தமிழகத்தில் சேர சோழ பாண்டியர்களை எல்லாருக்கும் தெரியும். அவங்க யானை படைகளை பராமரிச்சுட்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்பொழுது அதில் இருந்த ஒரு யானை அந்த அரசருக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு யானையாக இருந்தது. ஏன்னா இந்த யானையில் சென்று பல வெற்றிகளை பெற்றிருக்காரு அந்த ராஜா. அதனால் அந்த யானையில் போனால் ஜெயிச்சிருவோன்னு கான்ஃபிடென்ஸ். அப்படி பல போர் படைகளில் வெற்றியை பெற்று தந்தது இந்த யானை. வயது முதிர்வு காரணமாக இந்த யானைக்கு ரெஸ்ட் கொடுத்துருந்தாங்க. அது சாப்பிட்டுக்கிட்டு நீர் குடிச்சிட்டு இருந்தது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் நீர்நிலைக்கு சென்று தண்ணீர் அருந்தும் பொழுது எதிர்பாராத விதமாக அந்த நீர்நிலையில் மாட்டிக்கிச்சு. காலை இழுத்து இழுத்து பார்த்தது. அதனால அதோடைய காலை எடுக்க முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்தும் அதனால எடுக்க முடியல. அது வேகமாக பிளிருது. இந்த சத்தம் ஊர் முழுக்க கேட்குது. அங்கே இருந்த ஊர் மக்கள் அனைவரும் வந்து வேடிக்கை பார்க்குறாங்க. யானைகிட்ட போய் ஹெல்ப் பண்ண முடியல. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த செய்தி அரசருக்கு சென்றடையுது. அரசர் உடனே அந்த ஸ்பாட்டுக்கு வராங்க. பின்னர் மந்திரியும் வராங்க. மந்திரி வந்த உடனே இதற்கு என்ன பண்ணலான்னு பார்க்கும்பொழுது யோசித்து போர் முரசை முழங்க சொல்கிறாங்க. வாத்தியத்தை வாசிக்க சொல்கிறாங்க. அந்த யானை அந்த முழக்கத்தை கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய கால்களை இழுத்து வெளியே வர ட்ரை பண்ணுது. அதே மாதிரி வெ அந்த வெற்றியோட அந்த கால்களை இழுத்து அந்த தண்ணியிலேருந்து வெளியில் வந்துடுது. இதே மாதிரி உங்களுக்குள் இருக்கும் சக்திகளை நீங்கள் உங் பயன்படுத்தி முன்னுக்கு வர வேண்டும் என்பதற்கான ஒரு கதை தான் இந்த கதை.